நீங்கள் பார்த்த இந்த வீடியோ திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே நடந்த மோதல் தான் இந்த வீடியோ. சென்னையில், அதாவது வட சென்னையில் பாரிமுனை அப்படின்ற இடத்துல இந்த மோதல் வந்து நடந்திருக்கு, இந்த சண்டை வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தாவேக்காரங்க சர்வே எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்கள போக விடாமல் திமுககாரங்க வந்து அடிச்சிருக்காங்க. இதனால் 4 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆகியிருக்காங்க. அதில் 3 பேருக்கு அடி, அதில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி தாக்குதல் நடத்தி அடிப்பட்ட இவங்களை பார்க்கறதுக்காக Aadhav arajina நிர்மல்குமாரும் ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இவங்களை பார்த்துட்டு Aadhav arajina வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
முடிஞ்சா sagarbabu சட்டம் கை வைக்க சொல்லுங்க. நாங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறோம். ரொம்ப அமைதியாக வீடு வீடு போயிட்டு இருக்கோம். இந்த ஆட்சியை மாற்றி மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கோம்.
தவெக தொண்டர்களை ஏன் தாக்குதல் நடத்துறீங்க, முடிஞ்சா என்னை தொட்டுப்பாரு, என் மேலே கை வச்சுப்பாரு அப்படின்னு sagarbabuக்கு சவால் விட்டார் Aadhav arajina. அதே மாதிரி இங்கேருந்து இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும் ஹாஸ்பிட்டலு. இப்போ வந்து பார்த்துட்டு போங்க, ஏன் Stalin சார் ஏன் இது வரையிலும் வந்து பார்க்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த சம்பவத்தை கண்டித்து விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கண்டனம் ஆர்ப்பாட்டம் தெரிவித்திருக்காரு. திமுகவுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. தவெக வளர்ந்து வருவதை பார்த்து திமுக பயப்படுகிறதா, அப்படி பயப்படுறதுனால தான் இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துகிறாங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.